ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இவங்க மூணு அண்ணன் தம்பிகளும் நின்று பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம மனோஜ் தொழிலதிபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டே அவன் பேச்செல்லாம் கேட்காதடா, அவன்லாம் இஎம்ஐல வாங்கி வண்டி ஓட்டிட்டு இருக்கான், அவன்லாம் உனக்கு என்ன பண்ணுவான் அப்படின் போது நம்மளோட முத்து சொல்றாரு, என் தம்பிக்கு என்ன செய்யணுமோ நான் அதை செய்வேன் அப்படின் போது, இவனெல்லாம் நீ நம்பிட்டு இருக்கிறியாதாடா, நீ வந்து அவங்க ஸ்ருதி யாரு, உன் ஒய்ஃப் தானே, ஸ்ருதிக்கு அவங்க வீட்டிலேருந்து கொடுக்குறாங்க, அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும் அவங்க கொடுக்குறாங்க, அது எல்லாமே ஸ்ருதி ஒரே பொண்ணு அவளுக்கு தான் சேரப்போகுது, அப்போ அது உனக்கு தானடா அப்படின் போது நம்ம இவருக்கு ரவிக்கல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏய், நான் என் திறமையால நான் முன்னேறணும்னு ஆசைப்படுறேன், நான் என்னோட காசை போட்டு தான் நான் செய்யணுமே தவிர மற்றவங்க கிட்ட இருந்து எனக்கு வேண்டாம் அப்படின்றாரு. அப்போ நம்ம முத்து டே கரெக்டாக நீ பேசிட்டு இருக்கடா அப்படின் போது நம்ம மனோஜ் வந்துட்டு அவரை நம்ம முத்துவை இன்சல்ட் பண்ற மாதிரியே பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ அவன் வீட்டில் அவன் மாமியார் சைட்லலாம் அவனுக்கு செய்ய ஆள் இல்லை, அவன் அந்த பொறாமையில தான் பேசிட்டு இருக்கான், உன்னோட வளர்ச்சி பிடிக்கல, அதாவது ரவியோட வளர்ச்சி முத்துவுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அப்போ நம்ம இவருக்கு முத்து கோவம் வருது, இவனை எங்க நங்குன்னு கூட்டலாம் அப்படின்ற மாதிரி. ஆமா நீ மட்டும் என்ன கிழிச்சிட்ட, இப்போ நீ என்ன பண்ணியிருக்க, அம்மா அப்பாவோட 30 லட்சத்தை தூக்கிட்டு ஓடிட்டேன், நீ அந்த காசு எங்களுக்கும் சேர வேண்டியது தானே, நீ அதை ஏமாத்தாம எங்களுக்கு கொடுத்துருந்தனா இப்போ நான் கூட ரவிக்கு காசு கொடுத்துருப்பேன் அப்படின்றாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒன்ன மாதிரிலாம் எல்லாரும் இருக்க மாட்டாங்கடா, யார் காசை ஆட்டையை போட்டு நம்ம கடையை ஆரம்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு மாமியார் வீட்டு சொத்து, மாமனார் எப்போ சொத்து கொடுப்பாருன்னு ஆரம்பிக்கலாம் அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, அவன் தன்மானத்தோட வாழட்டும் மேடம், உன்னோட கெட்ட புத்தி ஏன்டா இவனுக்கு சொல்லி கொடுக்குற அப்படின்ற மாதிரி முத்து நோஸ்கட் கொடுக்குறாரு. அப்போ டேய் நீ என்னடா சொல்ல வர, என் பொண்டாட்டி சொத்தை நம்பி தான் நான் உட்காந்துருக்கணும் அப்படின் போது, ஆமா அதுதான்டா உண்மை அப்படின் போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை வருது. லைக் இவர் மனோஜ் போய் அவரோட சட்டையை பிடிக்கிறார் முத்துவை. அப்போ நம்ம முத்து ஒரு ஃபோர்ஸை தள்ளி விட்டாரு. ஸோ தள்ளி விட்டதுக்கு அப்புறம் நம்ம ரவி வந்துட்டு, டேய் நீங்க ஏன்டா எனக்காக அடிச்சுக்கிறீங்க அப்படின் போது இவர் மனோஜ் சொல்றாரு, டேய் அவன் பேச்சை கேட்காத, அவன் உன்னோட வளர்ச்சி பிடிக்காம பேசிட்டு இருக்கிறான், நீ அவங்க பேச்சை கேட்காம நீ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோ, வாய்ப்புன்றது ஒரு தடவை தான் வரும் அப்படின் போது நம்ம மனோஜ் சொன்ன முத்து சொல்றாரு, ஆமா ஆமா ஒரு தடவை தான் வரும், இவன் தான் அப்பா காசு 2 தடவை ஆட்டை போட்டுட்டு போனவன் இல்லையா, இவன் சொல்றதை நீ கேளுப்பா அப்படின் போது இவர் நம்ம ரவி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டார், எனக்கு அவங்க காசு வேண்டாம், என்னோட உழைப்பு என்னோட திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் அதில் தான் யூஸ் பண்ணி தரேன், அடுத்தவங்க காசு எனக்கு வேண்டாம் அப்படின்றாரு. உங்ககிட்டலாம் பேச முடியாதுன்ற மாதிரி மனோஜ் கிளம்பிட்டார். அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்க எப்படி ஆண்கள் ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்காங்களோ அங்க மகளிர் கூட்டணி நடந்துட்டு இருக்கு. ஸோ 3 மருமகளும் ஒன்னா பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணி கேட்குறாங்க ஸ்ருதி கிட்ட, ஆமா ஏன் ரவி இப்படி பண்றாரு, இப்போ உங்க வீட்ல இருந்து ஒரு நல்ல வாய்ப்பு இது, இதை யூஸ் பண்ணலாம் தானே அப்படின்றாங்க. ஸோ மீனா இருந்துட்டு, ரோஹிணி அப்படி கிடையாது ரோஹிணி, ரவி ஆரம்பத்துல இருந்தே தன்னோட தன்மானத்துக்கு எந்த ஒரு இடத்துலையும் வந்து இது வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, ஆரம்பத்துல இருந்து கூட மாமாட்ட காசு கேட்க கூட அவர் யோசிப்பாரு. ஸோ இப்போ வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவரோடதுல அவர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சின்ன வயசுல இருந்தே நான் பூ கட்டி வியாபாரம் பண்ணியிருக்கேன், ஆனால் பூ கட்டி நான் பண்ணும்போது எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சிது, அதனால தான் இன்னைக்கு தனியாக ஒரு மண்டபம் டெக்கரேஷன் பண்ணுற அளவுக்கு எனக்கு அனுபவம் வந்துச்சு. அந்த மாதிரி நம்ம ரவியும் வந்து நல்லா அதில் வந்து தனி இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா நல்லா அதை திறமையை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் பண்ணட்டுமே, எதுக்கு இவங்களோட காசு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கணும், அவருக்குன்னு ஒரு டைம் வரும், அவர் அப்போ பண்ணட்டும் அப்படின் போது ரோஹிணி இருந்துட்டு, இங்கே பாருங்க அப்படிலாம் நமக்கு டைம் வரும், நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும், அப்படிலாம் காத்துட்டு இருக்க முடியாது, கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணும் தானே அப்படின் போது நம்ம மீனா சொல்லிட்டாங்க கரெக்டாக, அப்படி பார்த்தா உங்களுக்கு எப்படி திடீர்னு ஒரு காசு வந்துச்சு, நீங்கள் வந்துட்டு இங்கே ஆரம்பிச்சிங்க இல்லையா, ஷோரூம் ஆரம்பிச்சிங்க, அந்த மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க அப்படின்போது ரோஹிணி கோவம் வந்துருச்சு. இவங்க பண்ணுறத சொன்னால் ரோஹிணி கோவம் வருது. மீனா இங்கே பாருங்க, எப்போ பாரு நீங்களும் முத்தும் இதே தான் எங்கள் விஷயத்தையே இழுக்கிறீங்க, தேவையில்லாமல் இப்படிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரோஹிணி ஓவராக சவுண்ட் விடுறாங்க. அப்போ நம்மளோட ஸ்ருதி கேட்குறாங்க, எதுக்கு எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, அவங்க ஒன்றும் தப்பாக பேசலையே அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது ரோஹிணி கோவம் வருது. உங்களுக்கு நான் சொல்ல வந்த பாருங்க தேவையே இல்லை அப்படின்ட்டு அவங்க கோச்சிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ ஸ்ருதியும் மீனாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்றாங்க, இருந்தாலும் ரவி சொல்றது கரெக்டு தான் ஸ்ருதி, நீங்க ரவி பேச்ச கேளுங்க அப்படின் போது ஸ்ருதி இருந்துட்டு, இல்லை மீனா இப்போ இதுல என்ன தப்பு இருக்கு, எங்க வீட்ல இருந்து கொடுத்தாலும் என்ன தப்பு இருக்கு, எங்க வீட்டுல எனக்கு கொடுக்க வேண்டியது தானே கொடுக்குறாங்க அப்படின் போது, இல்லம்மா இப்போ அது உனக்கு செய்யறாங்க அப்படின்னா அது வேற விஷயம் அப்படின் போது நம்ம ஸ்ருதி சொல்றாங்க, இப்ப பாருங்க எங்க வீட்ல இருந்து ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்கன்னா இது எங்க வீட்டு ஸ்வீட்டு அப்படின்னு சாப்பிடாம கூடாதுன்னு ஏதாவது கிடையாது இருக்குதா, இல்ல இல்ல அப்படின் போது மீனா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. அப்படி இல்லை, இப்போ உங்களை வீட்டிலேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுத்தாங்கன்னா நாளைக்கு எல்லாருமே இது உங்க மாமனார் வீட்டில் வச்சு கொடுத்தது தானேன்னு கேட்பாங்க இல்லையா, அது அவனுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாதிக்கும் தானே அப்படின் போது இதுல என்ன மீனா இருக்கு, இப்போ ரவி வீட்டிலேருந்து எனக்கு ஏதாவது, அதாவது ரவி வீட்டிலேருந்து ஸ்ருதிக்கு ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா ஏன் செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிடுச்சு, உங்க அப்பா அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்காம இருப்பேனா, கிடையாது இல்லையா. அப்போ அதே மாதிரி தானே அவனும் இதை யோசிக்கணும், போங்க மீனா அப்படின்ற மாதிரி அவங்களும் கோச்சிட்டு போயிடுறாங்க ஸ்ருதியும். ஸோ மீனா கஷ்டமா இருக்கு, ஐயோ நம்ம ஏதோ அவங்கள சங்கடப்படுத்துற மாதிரி பேசிட்ட போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம முத்து வராரு. வந்துட்டு என்ன மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின் போது, இல்லைங்க இப்போ என்னங்க செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கணும், ஒரு தன்மானத்தோட இருக்கணும்னு சொன்னது ஏதாவது தப்பா, இவங்க கோச்சிட்டு போறாங்க அப்படின் போது அப்புறம் நம்ம முத்து சொல்றாரு, சரி அவங்க தன்மானத்தை பத்தி பேசி உன் தன்மானம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாரு. அப்படி மீனா முறைச்சதும், சரி வீடு பலகுரல் எங்கேயும் போகாது, கோச்சிக்கிட்டு எங்க போகுது, நாளைக்கு காலையில எழுந்திரிச்சது உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்டா பேசும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம மீனா ஒரு மண்டபத்துக்கு போறாங்க. ஒரு மண்டபத்தோட மேனேஜர் அவங்கள வர சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒரு பெரிய ஆர்டர் கொடுக்குறாங்க. ஏன்னா இது வரைக்கும் மீனா சின்ன சின்ன டெக்கரேஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே, இது ஒரு பெரிய மண்டபத்தில் ஃபுல் டெக்கரேஷனையும் நம்ம மீனாக்குன்றாங்க. மீனாக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கு. சார் ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு தேங்க்ஸ்லாம் சொல்றாங்க. அண்ட் அவர் கேட்குறாரு எவ்வளோமா செலவாகும் அப்படின் போது, இந்த டெக்கரேஷன் எல்லாத்தையும் சேர்த்து 2 லட்ச ரூபா ஆகும் சார் அப்படின் போது, 2 லட்சமா, சரிம்மா அப்போ நான் கஸ்டமர்கிட்ட 2.5 லட்சம்னு சொல்றேன் அப்படின்னாரு. ஏன்னா 2 லட்சம் உனக்கு ஓகே, எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வேணும்ல, எங்களுக்கு ஒரு கமிஷன் வேணும்ல, அதுக்கு ஒரு 50,000 சேர்த்து 2,50,000 சொல்கிறேன் அப்படின்றாரு. ஸோ மீனா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அப்போ அவர் இது எல்லா மண்டபத்துலேயும் நடக்கிறது தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி அட்வான்ஸ் வாங்கிக்கோன்னு சொல்லி 25,000 ரூபா தான் கொடுக்குறாரு. 25,000 ரூபா கொடுத்த மனுஷன் 50,000 ரூபாய்க்கு இது அக்ரிமெண்ட் கொடுக்குறாரு. அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண சொல்றாரு. ஆனால் அதில் 50,000 கொடுத்த மாதிரி போட்டிருக்கு. மீனா ஷாக் ஆகுறாங்க, என்ன சார் அப்படின்னு போது, ஆமா 50,000 அப்படின்னா உனக்கு 25,000 கொடுத்துட்டேன், என்னோட கமிஷன் 25,000 எடுத்துட்டேன், அதை நான் 50,000 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நீ டெக்கரேஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு உன் கைக்கு காசு வந்ததுக்கப்புறம் எனக்கு இன்னொரு நீ 25,000 கொடுத்துருமா அப்படின்றாங்க. பட் மீனாக்கு ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது, இங்கே பாருமா அக்ரிமெண்ட் போடுறதுல ஒரு தப்புமே இல்லை, நான் உனக்கு காசு கொடுத்துருக்கேன், அந்த இதை வந்துட்டு ஒரு கணக்கு வச்சுக்கிறது தான், இதுக்கு ஒன்றும் தப்பு இல்லைம்மா அப்படின்றாங்க. ஸோ மீனாவும் பெரிய ஆர்டராக இருக்குன்னு யோசிச்சுட்டு அதில் சைன் பண்ணிடுறாங்க.
சைன் பண்ணிட்டு அவங்க அப்படிக்கா மண்டபத்தை விட்டு வெளியே போனதும் இப்படிக்கா இவங்க நம்மளோட சிந்தாமணி வந்துடுறாங்க. ஸோ சிந்தாமணியை பார்த்ததுமே அப்படியே அந்த மண்டபத்தோட மேனேஜர் ஓடி வந்து மேடம் வாங்க மேடம் அப்படின்றாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க செட்டப் அப்படின்றது. ஸோ அவர் கேட்குறாரு, என்ன மேடம் எப்போதுமே டெக்கரேஷன் நீங்கள் தான் பண்ணுவீங்க, நம்ம ஓனர் கூட உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னார், ஆனால் நீங்கள் எதுக்கு அந்த பொண்ணுக்கு கொடுத்தீங்க அப்படின்போது, இந்த பூவெல்லாம் செடியில் பூத்ததுக்கு அப்புறம் தான் அதை பிச்சு போட்டால் சரியாகும், அதே மாதிரி தான் அவளையும் நான் இதில் துரத்துறதுக்காக தான் இதை பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் வச்சும், அதாவது 50,000 ரூபா வாங்கிட்டேன்னு பொய் சொல்லி வச்சிருக்காங்க, 25,000 தான் கொடுத்து. ஸோ பயங்கரமாக ஏதோ மீனாக்கு லாஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த குண்டு சிந்தாமணி இதை பிளான் பண்ணியிருக்குன்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ மீனா வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா போறாங்க. முத்து கிட்ட போயிட்டு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்படின்னு. என்னம்மா அப்படின்னு போது, எனக்கு இப்படி 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், நாங்கள் வந்துட்டு ஒரு மண்டபத்துக்கு நான் ஆர்டர் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக நான் பண்ண போறேன் போது அவர் அப்படியே தூக்கி சுத்துறாரு, சுற்றி அவ்வளோ சந்தோஷப்படுறாரு முத்து. உடனே எல்லாரும், அது நம்ம ரோஹிணி ஆகட்டும், நம்மளோட ரவி ஸ்ருதி, அவங்க எல்லாருமே வராங்க. அப்படியே விஜயாக்கெல்லாம் எரியுது, ஏன் என்னடா நடு ஹாலில் உட்காந்து என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின் போது, என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி நான் தூக்கி சுத்திட்டு இருக்கேன், அவ்வளோ சந்தோஷமான நியூஸ் அப்படின் போது என்னன்னு பார்த்தா நம்மளோட மீனா சொல்றாங்க, எனக்கு இப்படி 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு இது கிடைச்சிருக்கு டெக்கரேஷனுக்கு அப்படின் போது மனோஜ் அப்படி நக்கலா பேசுறாரு, என்னடா பெரிய இது என்னமோ கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ற மாதிரி தான் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க அப்படின் போது நம்ம மீனா சொல்றாங்க, எனக்கு எல்லாமே வந்துட்டு பெரிய விஷயம்தான், எனக்கு வந்துட்டு அந்த பணம் அப்படின்றத தாண்டி நம்மளோட ஒர்க்குக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குது இல்லையா, ஒவ்வொருத்தரும் நம்மளை திறமையை பார்த்து அவரே எனக்கு கூப்பிட்டு கொடுக்கறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கு அப்படின் போது விஜயாவும் திமிரா பேசணும் இல்லையா, அவங்களுக்குலாம் பொறாமை, இவளுக்கு இதெல்லாம் கிடைக்குதான்னு. ஆமா என்னமோ கோடிக்கணக்கில் பொறல்ற மாதிரி தான் நீங்க எல்லாம் பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்றாங்க, மீனா சொல்றதுதான் கரெக்டு, அவங்களுக்கு பணம் அப்படின்றத தாண்டி அவங்களுக்கான அந்த ரெகக்னேஷன் கிடைக்குது இல்லையா, அதுதான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு அப்படின் போது நம்ம முத்து சொல்றாரு, அவனுக்குலாம் அது புரியாதுமா, அவன் அடுத்தவன் காசை ஆட்டையை போட்டுட்டு பாத்திர கடை வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி அப்பப்போ சூப்பரா நம்ம முத்து தான் பேசுறாரு. அப்ப ரோஹிணி கோவம் வருது, நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க முத்து, அவர் அவரோட இதில் வளர்ந்து வருவார் தெரியுமா அப்படின் போது நம்ம அண்ணாமலை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இவரை கூப்பிடுறாரு, ரோஹிணி கிட்ட சொல்றாரு, லைக் அவன் வந்துட்டு அவனோட வேலையில அவன் கரெக்டா இருந்தா ஓகே தான், ஆனா அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி பேசக்கூடாது அப்படின்றதுக்காக மனோஜ் கூப்பிட்டு, இங்கே பாரு மனோஜ், உன்னோட வேலையில நீ கரெக்டாக இருந்தால் ஓகே தான், ஆனால் அடுத்தவங்க வேலையை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது, அவங்க திறமையை காயப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு. இங்கே பாருமா, அதாவது நம்ம மீனாவை, உன்னை முதல் தடவை பார்க்கும்போதே நீ ஒவ்வொருத்தரையும் அனுசரித்து போகிறது, உன்னோட அந்த அனுசரித்து போகிற குணமாகட்டும், இல்லை உன்னோட கடின உழைப்பாகட்டும், உன்னோட நல்ல குணம் எல்லாமே எனக்கு பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சு, நீ இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து வர எங்களோட வாழ்த்துக்கள் உனக்கு எப்போதுமே எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ரொம்ப பாசிட்டிவாக முடிச்சிருக்கார். ஆனால் நாளைக்கு பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் இருக்குது, பாப்போம் இதுலேருந்து எப்படி மீண்டு வராங்க மீனா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.